ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 176வது நாமாவளியாக ஓம் கலிதாப ஹிருதே நமஹ. முருகப்பெருமான் கலியால் ஏற்பட்ட துன்பத்தை போக்கடிப்பவர் அப்படின்னு வர்ணிக்கிறது. கலி அப்படின்னா பாபத்தை குறிக்கும். அதாவது கலிகி அப்படின்னா கலகம், சண்டை, ஒப்புக்கொள்ள மறுக்கிறது, அதான் பிடிவாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் போர். நான்காவது யுகத்தை குறிக்கும். நமக்கு கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு இருக்குது. அப்போ இந்த கலி யுகத்தில் பல்வேறு விதமான பாபங்கள் தலை தூக்கும், தர்மமானது குறையும். அப்போ அந்த சமயத்தில் அடியார்களுக்காக இறைவனே கருணையால் இறங்கி வந்து அனுகிரகம் பண்ணுவார். அதனால தான் கலியுக வரதன் அப்படின்னா அடியார்கள்லாம் பாடுறது. அப்படி அந்த கலியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் போக்கக்கூடியவர் அவருடைய அனுகிரகம் தான் இந்த கலியுகத்திலும் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும். இக பர சௌபாகியத்தை அருளக்கூடியவர், இந்த கலியால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நம்மளை அண்ட விடாமல் செய்பவர் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி இந்த கலியுகத்திலும் பிரத்யக்ஷமாக அடியார்களுக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கார், பாம்பன் சுவாமிகளுக்கு, வள்ளலார், அப்படி இந்த கலியுகத்திலையும் முருகப்பெருமான் அவ்வளவு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அப்பேற்பட்ட அனுகிரகம். அவர் முருகனுடைய புகழையெல்லாம் பாடுறார். அப்பேற்பட்ட பல பாடல்களை பாடுறார். 16,000 பாடல்கள் பாடியிருக்காராம். அதை தான் நான்கு திசையில் இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் சொல்கிறத சொல்கிறார். பூர்வ, பশ্চিம, தட்சிண, உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்தவ அனுகிரகம் மறவேனே அப்படின்றார். அப்படி அவருடைய பாடல்கள் இந்த கலி தோஷத்தை போக்கக்கூடிய விசேஷமான இறைவனுடைய திருப்புகழ். அப்படி அவருடைய புகழை பாடும்போது இந்த கலியுகத்தில் எப்பேற்பட்ட சாபங்கள், தோஷங்கள், பாபங்கள் எல்லாம் விலகிடும். அப்படி அந்த கலியின் ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடியவர் முருகன்றதை தான் இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் கலிதாபஹிருதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.